அனைத்து Vijay dairy farm நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். அப்புறம் அன்- எல்லாத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இந்த தீபாவளியோட எல்லாத்துக்குமே எல்லா செல்வங்களும் கண்டிப்பாக கிடைக்கணும். எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா லைஃப்பில் முன்னேறி அடுத்த கட்ட டார்கெட்டுக்கு அவங்க வந்து பார்த்திங்கன்னா நகர்ந்து போகணும். எல்லாருக்கும் வந்து பார்த்திங்கன்னா இறைவன்கிட்ட வேண்டிக்கிடுறேன். நானும் காலையில் வந்து பார்த்திங்கன்னா கோயிலுக்கு கிளம்பியாச்சு. தீபாவளி அதுமா அஹ் காலையிலே குளித்து நீட்டாக ரெடியாகி கிளம்பியாச்சு. மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு டைம் குளித்து தீபாவளியோட ட்ரெஸ் எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா போடணும். அஹ் என்னென்னா தீபாவளி அதுமா வந்து பார்த்திங்கன்னா எல்லா தொழிலும் எப்படி இருக்குன்னு சொல்ல முடியாது. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா கால்நடை வளர்க்கக்கூடிய எல்லா நண்பருக்கு வந்து நண்பர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பிரச்சனை ஆரம்பிக்கும். தீபாவளி அதுமா நடக்கக்கூடிய பிரச்சனைகள் மொதல் வந்து பார்த்திங்கன்னா வேலையாள்கள் வந்து பார்த்திங்கன்னா ஓடி போயிடுவாங்க. இந்த பிரச்சனைகள் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஒன்று கரெக்டாக தீபாவளியோடு தான் ஓடி போவாங்க. இல்லைன்னா தீபாவளிக்கு ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஆள் வந்து எஸ் ஆயிடுவாங்க. நம்ம தீபாவளிக்கு கண்டிப்பாக கால்நடை வச்சுருக்கக்கூடிய யாருமே வந்து பார்த்திங்கன்னா தீபாவளி கொண்டாட முடியாது. சில விவசாயிகள் ரெகுலராக அவங்களா இருந்து பார்க்குறவங்க தீபாவளி கொண்டாடலாம். என்ன மாதிரி சில பண்ணை ஆட்கள் யாருமே வந்து பார்த்திங்கன்னா தீபாவளியும் கொண்டாட முடியாது, பொங்கலும் கொண்டாட முடியாது, எந்த ஒரு ஃபங்க்ஷனுக்கும் கொண்டாட முடியாது. எனக்கெல்லாம் தீபாவளி வருது பொங்கல் வருது அப்படின்னாலே வந்து பார்த்திங்கன்னா மனசில் வந்து ஐயையோ எப்பண்டா வருது அப்படின்னு இருக்கும். ஏன்னா இன்றைக்கி என்னோடய லேபர் எல்லாருமே நேற்றே கிளம்புறதுக்கு ரெடியாக இருந்தாங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த டைம் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக முன்கூட்டியே வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு எக்ஸ்ட்ரா லேபர்லாம் பிடிச்சி கொண்டாந்து பழைய லேபர் எல்லாத்தையும் பிடிச்சி கொண்டாந்து போட்டதால் புது லேபர் எல்லாருமே ஒரு ஒம்பது மணி வரைக்கும் இன்றைக்கி வேலை பார்த்துட்டு கிளம்புறதா சொல்லி ஒம்பது மணிக்கு எல்லாருமே கிளம்பிட்டாங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபார்மில் வந்து பார்த்திங்கன்னா தீபாவளியோ பொங்கலோ ஏதாச்சும் வரும்போது தான் மாட்டில் ஒரு ஒரு பிரச்சனை வரும். எனக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா என்னடா இன்னும் பிரச்சனையே ஆரம்பிக்கலையே நினச்சேன். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு மாடு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ரத்த கலரில் வந்து பார்த்திங்கன்னா யூரின் பாஸ் ஆகுது. இந்த மாதிரி சம்பவம் எனக்கு வந்து இப்போ ரொம்ப நாளாக நடக்கவே இல்லை. ஆனால் அந்த ஃபங்க்ஷன் ஒன்று ஆரம்பித்தா அதுக்கு ஒரு பிரச்சனை வரணும்ல, அதுக்காக காலையிலேயே ஆரம்பிச்சிட்டு டாக்டர் வர சொல்லியிருக்கோம். கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா கால்நடை வளர்க்கக்கூடிய நபர்கள் யாராக இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு மட்டும்தான் இந்த பிரச்சனை இருக்குதா, எல்லாத்துக்கும் இந்த பிரச்சனை இருக்குதாங்கிறது கொஞ்சம் கொஞ்சம் எனக்கு டவுட் இருக்குது. ஆனால் எப்போதுமே இன்னைக்கு வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா தீபாவளி பொங்கல் அந்த மாதிரி வந்தால் நான் இன்னைக்கு வரைக்கும் கொண்டாடினதே கிடையாது. இன்னொரு வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா சின்ன வயசில் வந்து வெடி போடணும்னு ரொம்ப ஆர்வமாக, நாமெல்லாம் நைன்டிஸ் கிட்ஸ்லாம் அவன் ஆர்வமாக வந்து பார்த்திங்கன்னா வெடிகளை வந்து பார்த்திங்கன்னா தீபாவளிக்கு ஒரு மாதத்துக்கு முன்னே வீட்டில் பதுக்கி வைப்போம். அந்த நேரம் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட சின்ன சின்ன பெட்டி கடையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரூபா கொடுத்து அப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு ப்ரைஸ் சீட்டு மாதிரி இருக்கும். அதை வந்து நம்ம வந்து சொரண்டோம்னா நம்பர் அடிக்கும்.
ஒன்றுலேருந்து நூறு வரைக்கும் இந்த வெடி அப்படிங்கிற மாதிரி கவுண்டிங் பண்ணியிருக்கோம். நமக்கு இதில் ஒன்றுன்னு அடித்தா அதில் ஒன்றாம் நம்பர் வெடியை தருவாங்க. அந்த மாதிரி வந்து ப்ரைஸு க கிடைக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரிலாம் வாங்கி அதில் வந்து நமக்கு வந்து பார்த்திங்கன்னா லட்சுமி வெடி கிடைக்குமா, அணுகுண்டு கிடைக்குமா, கிடைச்சிடணும் கிடைச்சிடணும்னு சொல்லி தினமும் காசை போய் அதில் போய் வேஸ்ட் பண்ணுவோம். அதனால் ஒரு நாளும் வெடி கிடைச்சது கிடையாது, ஆனால் வேஸ்ட் பண்ணுவோம். அதில் வந்து ஸ்டார்னு விழுந்துட்டுனா ஒன்றுமே கிடையாது. அந்த மாதிரி அப்போ கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்து வச்சு ஒவ்வொரு வெடியாக வாங்கி அதை வந்து ஒரு மாதத்துக்கு முன்னே வீட்டில் பதுக்கி வச்சு தீபாவளி அன்னைக்கு இந்த டைம் நம்ம வெடிக்கணும், இந்த ட்ரெஸ்ஸை இப்படி போடணும், அந்த மாதிரி அந்த காலங்கள் அப்படி இருந்துச்சு. அது மாதிரி எங்கள் வீட்டில் வந்து பேரண்ட்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வெடிக்கு சப்போர்ட் பண்ணது கிடையாது, வாங்கி கொடுத்தது கிடையாது. வெடினாலே வந்து பார்த்திங்கன்னா அப்போ வந்து என்னென்னா சார வெடின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி வெடி தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாக்கெட்டு, அதை வந்து பிஜினி வெடின்னு சொல்லுவாங்கன்னு நினைப்போம். அந்த அந்த வெடி தான் வந்து அந்த நேரத்தில் ஒரு பாக்கெட் வாங்கி வச்சு, அதுவும் ஓலை வெடின்னு ஒன்று கிடைக்கும், அதுவும் வந்து போடுவோம். அப்பவுமே வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா திட்டுவாங்க. எதுக்கு திட்டுவாங்கன்னு நம்ம யோசிச்சுக்கிட்டே இருந்தோம். அப்போ நமக்கு புரியலை, இப்போ நமக்கு புரியுது என்ன காரணம். வீட்டில் வந்து அப்போவே மாடு நாங்கள் வச்சுருந்தோம். அப்போ இந்த வெடி போடும்போது மாடு எல்லாமே கலைஞ்சி சாப்பிடாம பயந்து போய் ரொம்ப பக்கு பக்குன்னு இருக்கும். கயிறெல்லாம் அத்துட்டு போகிற அளவுக்கு இழுத்துக்கிட்டு நிற்கும். அந்த நாள் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட தீபாவளிக்கு முன்ன இருந்து தீபாவளியோட ரொம்ப மாடுக பயப்பட ஆரம்பிக்கும். அதனால் வீட்டில் திட்டுவாங்க. அப்போ வந்து வீட்டில் இருக்கக்கூடிய நம்ம பேரண்ட்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கெல்லாம் பகையாளி மாதிரி, அவங்களெல்லாம் ரொம்ப வெறுப்பாக அவங்கள வந்து ஒரு கோவமாக மனசில் வச்சுருப்போம். எல்லாரும் என்ஜாய் பண்ணுறாங்க, நம்ம வீட்டில் மட்டும் நம்மளை அங்கே என்ஜாய் பண்ண விட மாட்டேங்காங்களே, நம்ம வாழ்க்கையை எப்படி அனுபவிக்கிறதுங்கிற அளவுக்கு அவங்க மேலே கோவம் வந்துச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நானே வெடி போட மாட்டேன். மொதல் காரணம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட உயிர் மாதிரி இருக்கக்கூடிய கால்நடைகள், அது வந்து பார்த்திங்கன்னா மாடு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பயப்படும். அதனால முதல்ல வெடி வெடிக்கிறது கிடையாது. இன்றைக்கி வெடி வாங்க முடியாதுன்னு கிடையாது, கடவுள் எல்லா பலத்தையும் செல்வத்தையும் கொடுத்துருந்தாலும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா கால்நடைகள் பயப்படும் அப்படிங்கிறதுக்காக வெடியே போடுறது இல்லை. வந்து பார்த்திங்கன்னா இந்த தீபாவளிக்கு நம்ம எல்லா மக்களுமே நீங்கள் வெடி போட்டு சந்தோஷமாக இருப்பீங்க. ரொம்ப சவுண்டான வெடிகளை கொஞ்சம் தவிர்த்துருங்க. அதுக்குன்னு அதை வந்து ஒரு தாழ்மையாக கேட்டுக்கிறேன்னு வச்சுக்கோங்க. ஏன்னா அவங்க வீட்டு பக்கத்தில் மாடு வளர்ப்பாங்க, அந்த மாடுக்கு எல்லாமே பால் குறைஞ்சிரும். முதல்ல அந்த வெடிக்கு பயந்து அது இதுன்னு பாலை சரியாக இறக்கி கொடுக்காது. அதனால் மடி வைக்க பிரச்சனை இல்லை, கொஞ்சம் அவஸ்திப்படுவாங்க. வெடி எல்லாம் போடுங்க. பட் வந்து ரொம்ப உங்கள் வீட்டு பக்கத்தில் யாராச்சும் ஒருத்தவங்க மாடு வச்சுருக்காங்கன்னா அவங்கள வெறுப்பேற்றுற மாதிரி வெடி போட்டுறாதீங்க. அதுக்காக மட்டும்தான் நம்ம வந்து வீடியோவில் சொல்கிறோம். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா தீபாவளி அதுமா எல்லோரும் சேஃபாக வெடி போடுங்க. ஏன்னா நான்லாம் வந்து சின்ன வயசில் ரொம்ப திறமையை காட்டுறேன்னு வெடியில் போய் கையிலெல்லாம் வச்சு வெடியை போட்டு கையிலெல்லாம் பட்டு அந்த நேரமே வந்து பார்த்திங்கன்னா ஒம்பது மணிக்கு மரபு வந்து பார்த்திங்கன்னா நைட்டு ஹாஸ்பிட்டல் கதவை தட்டி ஹாஸ்பிட்டலில் போய் இருந்த காலங்கள்லாம் உண்டு. கையிலெல்லாம் கொப்பளமாக வீங்கி அதை வந்து பார்த்திங்கன்னா சரி பண்ணுறதுக்கு கொஞ்சம் நாளாச்சு அப்படி. ஏன்னா எனக்கெல்லாம் ரெண்டு டைம் வந்து பார்த்திங்கன்னா கையில் ரெண்டு டைமும் மூணு டைமும் பட்டிருக்கு கையில் வெடி. தீபாவளி வந்துட்டுனா கண்டிப்பாக என் கையில் வெடி பட்டுரும். அந்த மாதிரிலாம் நான் ரொம்ப கையில் வச்சு வெடி போடுறது ரொம்ப ஜாலியாக இருந்தோம். அந்த காலங்கள் திரும்ப கிடைக்காது. அப்போ வெடி போடணும் தீபாவளி வந்ததுன்னா வந்து அவ்வளோ வெயிட் பண்ணுவோம். இப்போ வந்து தீபாவளியை பெருசாக வந்து கண்டுக்கிடலை. ஏன்னா அந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஏற்கனவே எடுத்து வச்ச ஒரு சட்டை வந்து இப்போ இருந்ததால் அதை டி தீபாவளி சட்டைன்னு சொல்லி போட்டாச்சு, போட்டுக்கிறேன். ஆனால் ஃபேமிலிக்கு எல்லாத்துக்குமே ட்ரெஸ் எடுத்து கொடுத்தாச்சு. லேபருக்கு எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா ட்ரெஸ்ஸு ஸ்வீட்ஸு எல்லாமே வாங்கி கொடுத்து அவங்கள தீபாவளி எல்லாம் செலிப்ரேட் சொல் பண்ண சொல்லியாச்சு. பண்ணையாளர்கள் ரொம்ப வருத்தப்படாதீங்க. கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா லேபர்கள் வந்து கை கொடுக்கலனாலும் அவங்களும் வந்து பார்த்திங்கன்னா காலம் ஃபுல்லாக நம்மள்ட்ட வேலைக்கு நிற்கிறாங்க. அவங்களுக்கும் ஒரு நாள் என்ஜாயாக இருக்கணும்ல அப்படின்னு நினச்சி கொஞ்சம் அவங்கள வந்து மன்னிச்சு விட்ருங்க. அவங்க வேலையை விட்டு ஓடிட்டாங்கங்கிறதால திரும்ப அவங்களுக்கு வேலை கொடுக்காம கஷ்டப்படுத்திடாதீங்க. எப்படியா இருந்தாலும் எங்கே போனாலும் சரி அவங்க நம்மளை தான் தேடி வருவாங்க வேலையாட்கள். அதனால் அவங்களெல்லாம் கொஞ்சம் நீங்கள் பாவப்பட்டுக்கோங்க. ரொம்ப ரொம்ப சேஃபாக வெடி போடுங்க. வீட்டு பக்கத்தில் எங்கேயாச்சும் கூரையோ இல்லைன்னா வைக்கல் போகிறோ, என்னடா உங்கள் தொழிலை மட்டும் நீங்கள் சேவ் பண்ணுறீ சேவ் பண்ணுற மாதிரி பேசுகிறீங்கன்னு நினைக்க வேண்டாம். வைக்கல் போகிற ஏதாச்சும் தீ பிடிச்சிடாம கால்நடை தீவனங்கள் பற்றிலாம். அதனால் கொஞ்சம் சேஃபாக வெடி போடுங்க. நல்லா சேஃபான இடத்துல இருந்து வெடி போடுங்க. குழந்தைகள் எல்லாத்தையுமே பத்திரமா பார்த்து அவங்க கூட இருந்து வெடி போடுங்க. தனியாக விட்டு வெடி போட சொல்லாதீங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா தீபாவளிக்கு அளவுக்கு அதிகமாக ஸ்வீட் எடுத்துடாதீங்க. ஸ்வீட் கம்மியாக எடுத்துக்கோங்க. அதுவும் காலையில் மதியம் அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. நைட் டைம்லாம் எடுக்காதீங்க. உடலுக்கு ரொம்ப ரொம்ப கேடு ஆயிடக்கூடாது, அதனால் சொல்கிறோம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா தீபாவளி அதுவுமா நல்லா கோயிலுக்கு போங்க. வீட்டில் இருக்கக்கூடிய நம்மளோட ஃபேமிலியை எங்கேயுமே நம்ம வந்து வருஷம் ஃபுல்லாக கூட்டிகிட்டே போயிருக்க மாட்டோம். அதனால் தீபாவளி அதுமா வீட்டில் கூட்டிகிட்டு போங்க. வே வேலையாட்கள் இல்லாத பற்ற பிரச்சனை வந்ததுன்னா வீட்டில் இருந்து எல்லாருமே கிடந்து வேலை பாருங்கள். ஏன்னா நாங்கள்லாம் கிடந்து வருஷம் வருஷம் ஒரு ட்ரௌசரும் ஒரு டிஷர்ட்டு அல்ல ஒரு பனியனை போட்டு காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் அந்த வேலையை பார்ப்போம். பார்த்து முடிச்சுட்டு எங்களுக்கு தீபாவளி பொங்கல் அப்படின்னு ஒரு நாளே கிடையாது. இன்றைக்கி மட்டும்தான் ஃப்ரீயாக இருக்கும்னு நினச்சோம். அதுவும் இந்த ஹாஸ்பிட்டல் செலவு வந்துடுச்சு. ஆமாம், அதை அந்த விஷயத்தை எல்லாத்தையும் பார்க்கணும். பார்த்தா தான் வந்து இன்றைக்கி உள்ள நாட்களை அப்படியே தப்பிச்சு போக முடியும். ஜம்முன்னு கொண்டாடுங்க. எல்லாத்துக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்களை சொல்லி உங்களை அடுத்த வீடியோவில் நம்ம மாடுகள் எல்லாத்தையும் கவர் பண்ணி காட்டுவோம் ரெண்டு நாளில்.
அது கிட்டத்தட்ட நம்ம பண்ணையில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். குறைஞ்சது ஒரு இருபத்தஞ்சிலேருந்து முப்பது மாடுகள் இருக்கும். அதுவும் கறவை கூடின மாட்டிலேருந்து கடவை கறவை மீடியம் மாட்டில் வரைக்கும் இருக்கும். குறைஞ்சது பதினஞ்சு லிட்டர் பால்லேருந்து ஒரு நாளைக்கு ஒரு இருபத்தஞ்சி லிட்டரு கறவை கறக்கக்கூடிய அளவுக்குள்ள மாடுகள், உயர்தர ஹெச்எஃப் மட்டும் ஜெர்சி மாடுகள் இருக்குது. நம்ம பண்ண எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். ஆனால் புதுசாக யாராச்சும் வீடியோ பார்க்கலாம். அதனால் நம்ம பண்ண எங்கே இருக்குன்னா திருநெல்வேலி டு தென்காசி போகக்கூடிய பாதையில் பாவூர் சத்திரம் பக்கம் ஒரு சின்ன கிராமத்தில் நம்ம பண்ண அமைஞ்சிருக்கு. நீங்கள் மாடுகள் பார்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்க, உங்களுக்கு வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா காலையில் பத்து மணிலேருந்து சாயங்காலம் ஒரு அஞ்சு மணி வரைக்கும் நீங்கள் மாடுகள் பார்த்துக்கலாம். அஞ்சு மணிக்கு மேலே நீங்கள் மாடுகள் பார்க்கணும் அப்படிங்கக்கூடிய பட்சத்தில் நம்மகிட்ட சொல்லி டைம் புக் பண்ணிவிட்டு நீங்கள் நைட் டைம் கூட வந்து பார்க்கலாம். அதிகாலை டைம் நீங்கள் கம்பல்சரி பத்து மணிக்கு மேலே தான் நீங்கள் மாடுகள் பார்க்க முடியும். மிக்க நன்றி நம்ம சேனலுக்கு, யூடியூப் சேனலுக்கு, அப்புறம் நம்மளோட ஃபேஸ்புக் பேஜுக்கு, அப்புறம் நம்ம இன்ஸ்டாகிராமுக்கு ஆதரவு கொடுக்கறதுக்கு ரொம்ப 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 நன்றி. எல்லோரும் நல்லா சப்போர்ட் பண்ணுறீங்க. உங்களுக்கு மாடுகளோட இனிகள் வரும் காலங்களில் வந்து பார்த்திங்கன்னா மாடுகளுக்கு என்னென்ன நோய், அதுக்கு என்னென்ன விதமான மருந்துகள் கொடுக்கலாங்கிறத வீடியோ போடலாம்னு நினச்சிருக்கோம். நீங்கள் சப்போர்ட் கொடுக்கறத பொறுத்து அந்த வீடியோஸ்லாம் உங்களுக்கு அப்டேட் ஆகும். சரியா? நன்றி.